හරි. බඩු ගන්න කවුරු වීඩියෝ කරලා හරි මොනවා හරි දැම්මොත් ඒක මොකද අපි ප්‍රශ්නයක් ඇති කරගන්න ඕනේ නෑ. ඒක නීතිය නීතිය
ඔව්. එතකොට මම මගේ අතේ මොකුත් කාටවත් දෙන්න බෑ.
බෑ.
මිනිසුන් අතේ දෙනකොට මට ගන්න පුළුවන් නේ?
නෑ නෑ, බඩු ගන්න අරවා මේවා කරගන්න ඒක ගැටලුවක් නෑ.
හරි. හරි. හරි.
ඒක කැඳවුම් ගන්න තමයි බැරි.
හරි. මේකට උඩින් තියෙනවා ෆන්ඩමන්ටල් රයිට් කියලා එකක් කන්ස්ටිටියුෂන් එකේ.
නෑ, ඒක ඒවා යන්න. මොකද මේකෙන් මේ පාර්ලිමේන්තුව මේ ඉලෙක්ෂන් එක යන්නේ.
ඔව්.
ඔබතුමාට මම කිව්වේ මේකෙන් යන්නේ.
අනිවාර්යෙන් මම බඩු ගන්න ආවා.
හරි. ඕකේ ඕකේ.
අම්මා ගන්න ඕනේ, එළවලු ගන්න ඕනේ.
ගන්න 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 ඕන එක ගන්න කිසි ගැටලුවක් නෑ. කැඳවුම් ගන්න එපා. ඒකයි කියන්නේ. හරි.
ඔවා බලන්න
වීඩියෝ එකක් දාගන්න.
ඔව්.
මම
அதுதான் பெருசா ஞாபகம். அது thank you. நீங்க கேட்டதுக்காண்டி கையில தாங்க. Thank you Anna. Thank you. Thank you Anna.
நிச்சயம் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை.
Thank you.
tamil என்ன கோர்ட்டுக்கார் போட்டு கூட்டுக்கார் அது யாரும் தோன்றதுக்கு நாங்கள் சரியா இலக்க சரியா.
நான் ஒரு நாளுமே பேச ஆசைப்படல. எனக்கு முதல் முதலாக விழுந்தது பொண்ணாதான்.
ஓகேப்பா, அப்புறம் அடிக்கணும்.
இந்தியா எல்லாம் ட்ரையல் பண்ணணும். அதாவது அந்த பரிசோதனை இல்லைன்னு சொல்லுவாங்க, அது சாவகச்சேரி மட்டும்தான். சாவகச்சேரியில் ரோடு போட்டு பார்த்துட்டு சரியா வந்தால் தான் இந்த இடத்துல போடுறது.
நாங்கள் பயணம்
ஓகே, நன்றி அண்ணா. Thank you.
சந்திக்கிறேன்.
நான் பார்த்தேன் நல்ல மேல அடிபடுவாங்க.
மொழி இந்த மொழி கொடுக்கல வெளியே. மாசிக்கார சந்திக்கிறேன், அவங்க ஆதங்கப்பட்டு அவங்க நான் முதல்ல சொன்னேன் கதைப்பாங்க அவர் டாக்டர் ஒரு நாளைக்கு பொதுமக்கள் தான்
நான் பார்த்தேன் நின்னா வாக்குவாதம். நான் சும்மா இருக்க மாட்டேன், சில பேருக்கு அதுக்கப்புறம் டக்குனு திரும்பி
அது கூட மக்களை சந்திக்கணும். உங்களோட பொலிட்டிக்கல்ல வந்து மக்களை சந்திச்சு தானே செயல்பாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் ஆதங்கங்கள் இந்த மாதிரி
பிளான் பண்ணி அனுப்பி விட்டேன்.
அதாவது நான் அதெல்லாம் மக்களை திருத்தப்பட
மருந்து.
நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
92.
இல்ல, கருத்தை
எல்லா மக்களும் அப்படி இருக்காங்க. ஒவ்வொரு திசைகள்ல
கருத்தை கருத்தா சொல்றேன். கேட்டா பதில் சொல்றேன். அதை விட்டுட்டு சும்மா
இது ஆதங்கங்கள் அதுதான். தங்களை வந்து சந்திக்கலையா, இரவு பகலாக நின்று சேவை செய்தது.
ஐயோ அண்ணன், அது பல ஒவ்வொரு முறையும் ஜோதிச்சு இதேக்கெல்லாம் ஜனாதிபதி கதையை வாயை விட்டு.
ஐயா
ஐயா தான் ஓட்டு.
சந்தோஷம் ஐயா. இந்த ஊசி சின்னத்துல கேட்கிறேன். ஊசி பக்கத்துல பட்டிக்குள்ள வடிவா எக்ஸ போடணும். அது பிறகு 2 3 8 போடுங்க. 8 சாவச்சேரி படியன், நான் 2 லோயரமா 3 2 3 8 விரும்பினாக்கு போடுங்க. சரி வா ஐயா.
உங்களுக்கு தான் போடுவேன். ஏன்னா நீங்களாம் டாக்டர், நீங்களாம் காப்பாற்றுறீங்க.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.
ரைட்,
உள்ள உலகம் முழுக்க எடுக்கிறீங்க நாட்டு.
ஆ நன்றி. வேற எங்க போகணும்?
சொன்னா ஒரு என்ன சொல்றது, பொதுவாக கேட்குறேன். உங்களோட இந்த யூடியூபர்ஸ் எல்லாரும் வந்து இப்போ உங்களை விட்டு விலக்குற மாதிரியும், அதாவது வந்து அந்த யூடியூபர்ஸை வந்து வேறு வேறு கட்சிகள் வந்து உடைச்சி எடுக்கிற மாதிரியும் கதை ஒன்று போகுது. உங்களோட இருந்து உடைஞ்சு போன ஆட்களை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அப்போ உண்மையாகவே இந்த வேற இப்போ நேற்று முந்தினா கூட மது விழாக்கு போயிட்டான் என்று சொல்லி எல்லாம், மது நான் உண்மையை சொல்றேன், கோயில் கூட சரியா போயிட்டான் என்று சொல்லி எல்லாம் எனக்கு கோல் வரைக்கும் நான் அப்படி யோசிக்கல. ஏனென்றா பப்ளிக் என்ன யோசிக்கின்ற பக்கம் நீங்க நிற்கும் வரைக்கும் தான் உங்களுக்கு போய் வியூஸ் வரும். சரிதான்? நீங்க பப்ளிக் ஒப்பீனியனுக்கு எதிராக போயிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு உங்களோட வியூஸ் போயிடும், எல்லாம் போயிடும், சனம் போயிடும், எல்லாம் பார்க்கும் கொஞ்சம் நாளைக்கு. அதுக்கு பிறகு கீழே எழுதுற கொமெண்ட்கள் அதில் எழுதுறப்ப சனம் விரும்பி பார்க்காது. இவன் அங்கால போயிட்டான், இவன் அங்கே இந்தியாவில் போயிட்டான்னு சொல்லி பிரச்சனை வரும். எனக்கு ஒரு கோபம் இல்லை. இன்றைக்கு படியே ஜெர்மனிலேருந்து கோல் வந்தது. அந்த சமம் கன்னிமைந்தன் டிக்டாக்ல இருக்கிற கணேசன், தான் டாக்டர் கணேசன் சொல்லி கொள்றார். அவர் டாக்டரா இருக்கிற எனக்கு தெரியல, அவர்கிட்ட முழு பேரும் இல்லையா. இப்போ நான் அந்த டிக்டாக் போய்க்கிறா உனக்கு தெரியாது. நான் இரவுல அந்த ரோட்ல ஒழிச்சு நின்றுருந்தானே, அந்த நேரம் என்னோட வீடியோ ஓன் பண்ணி போட்டு தூங்கி தூங்கி எல்லாம் கதைச்சிருக்கேன். நான் இரவு 12 மணி 1 மணி 2 மணிக்கெல்லாம் ரோட்ல நின்று தூங்கி தூங்கி கதைச்சிருக்கிறேன். சில அந்த கார் ஓடிக்கு அந்த லைவ் டிக்டாக் எல்லாம் கார் ஓடிக்கொண்டு கதைக்கிறார்கள் எல்லாம் பிளாக் பண்ணப்படுறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன். அப்படி கஷ்டப்பட்ட என்ன சில டிக்டாக்கார் சொல்லியிருக்கேன்னா நான் குடிச்சு போட்டு காய்ச்சிருக்கேன்னு சொல்லி அவன் சில கவலையா இருக்கிறது. அன்றைக்கு சில நேரம் அவன் ஜிஎல்எஸ்என் யோசிச்சிருக்கலாம், நான் இப்படியே போய் ஒரு எனக்கு விருப்பமான ஆக்களை மட்டும்தான் ஒரு அரசியலை வச்சுக்கொண்டு ஒரு கொடுங்கோல் அரசியல் செய்ய போறணும் என்று அவனோட மனசுல யாராவது சொல்லியிருக்கலாம். ஆனா எனக்கு சரியான கவலை ஏனென்றால் அவன் அதில் வாடா போடான்னு காய்ச்சது அதுகள் நான் கேட்க நான் சில யோசிக்கிறேன், அவன் தம்பியா ஒரு அண்ணா யோசிச்சிருக்கலாம். மேடம் அப்படி பப்ளிக்ல எடுத்து போடுற வீடியோக்கள் அப்படி இருக்குன்னு கவலைப்படுறேன். இப்ப நீங்களும் அப்போ எனக்கு சார்பா நான் இந்த வரைக்கும் உங்களுக்கு லாசா ஒருத்தருக்குமே கால் பண்ணி சொன்னேன் இல்லை அங்க வாங்கிடலாம் யாராவது சொல்லுவா. அப்போ எனக்கு சார்பா போடுறதை விட்டுட்டு பப்ளிக் ஒப்பீனியன் எதிர்த்து பார்த்துட்டு போடணும். இல்லாட்டி சனம் கட்டாயம் உங்களுக்கு பேசும். பப்ளிக் ஒப்பீனியன் வந்து வேற ஒரு மாதிரி இருக்குண்டா நீங்க என்ன தூக்குறதும் பிரச்சனை இல்லை. எந்த ஒப்பீனியன் மட்டும் தானே மாறும், பப்ளிக் ஒப்பீனியன் ஒன்றா தானே இருக்கும். உங்களுக்கு கேமராவில் தானே ஒப்பீனியன் இல்லை, ரைட். ஆனா பப்ளிக் ஒப்பீனியனுக்கு ஒப்போசிட்டா போனீங்களா அப்போ சரியான கஷ்டம். சார்ஜரி பிரச்சனை. இப்ப நான் பப்ளிக்கோட தான் நின்றுனான், அங்கே கவர்மெண்ட் எதிராக நின்றது, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தே எதிராக நின்றது, இங்க பப்ளிக் நின்றாப்போ அன்றைக்கு நான் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் வலிக்கிட்டு வழியாக போயிருந்தேன்டா சனத்தின் கதையை கேட்டிருந்தேன்டா நான் அப்படியே தொடர்ந்து சாவகச்சேரியில இருந்திருக்கலாம். இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது. அன்றைக்கு நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தா, நான் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் விட்டு போக மாட்டேன் என்று சொல்லியிருந்தா ஒருத்தராலையுமே தூக்கி இருக்கிறார். நான் பப்ளிக் ஒப்பீனியனுக்கு எதிராக இல்லை, நான் போறேன் பரவாயில்லை, சனத்துக்கு ஒரு காயம் வரக்கூடாது, அந்த ரெண்டு ஆமிக்கார SPF கார ஒருத்தரையும் சுடக்கூடாது, போலீஸ்கார ஒருத்தரும் அடிக்கக்கூடாது ஒரு நல்ல எண்ணத்துக்கான தான் வெளியில போனேன். இப்ப யோசிக்கிறேன், இனிமே பப்ளிக் என்ன சொன்னாலும் அதை மட்டும் தான் கேட்கணும்னு யோசிக்கிறேன். யூடியூபர்ஸுக்கும் அதுதான் இந்த அன்பான வேண்டுகோள். தம்பிமார் சனம் எழுதுற பாரப்பு ஒரு 1000த்துல 200 பேர் 300 பேர் எனக்கு எதிராக எழுதினா நீ அதை போடலாம். 2 பேர் 3 பேர் கத்துறதை போடாத, சனம் உனக்கு எதிராக திரும்பிடும். Thank you.
அவர்கள் 3 மணிக்கு யூடியூபர்ஸ் மீட்டிங் ஒரு கட்சியிலேருந்து ஒரு பேனரோட வந்திருக்கு எல்லாரும். அதை பற்றி உங்களோட கருத்து?
சரியா, நானும் பாரு
இல்ல அதை பற்றி இல்ல, அது எங்க நடக்க போகுது?
சந்தோஷம். நான் வரக்கூடாது தெரியும், எனக்கு தெரியாது. என்ன நம்பர்
அதான் ஏன்னா நீங்க அதை பற்றி தகவல் போடல இது ஃபேஸ்புக்.
எங்க கட்சியில இருந்தா வந்திருக்கோம் யூடியூபர்ஸ் மீட்டிங்
2 8 1.
என்னடா அப்படி எல்லாம் பயப்படுறீங்க?
உங்களுக்கு தெரியாதா?
இன்னும் அந்த தாயாருக்கு தெரியாது.
3:30க்கு வந்திருக்கு.
அது எங்க பொதுவுக்கு வந்தாரு.
அப்படியே ஆள் பேர் தான்
நான் இதுல நின்று அவர் பிள்ளைகிட்ட கேட்டேன், நான் இது என்ன வந்திருக்கேன்.
இல்ல,
மயிரன்
மயிரனா? Right right. ரெண்டாவது அவனுக்கு இப்ப நான் எந்த சார்பாக கதைக்கிற உரிமை ஒன்றும் கொடுக்கல. டிஃபர்மேஷன் கேஸ் அடிபடும், அதை வேற வடிவா தெரிஞ்சு கொள்ளணும். சும்மா தேவையில்லாம போச்சு. இப்ப வேற இது கொடியாம சண்டையிடாப்பா அவன் தொடர்ந்து அல்ல. இங்க நான் மயூரனை விட்டுட்டு சொல்லக்கூடாது. நான் எங்க எங்க போய் எப்படி இப்படி சொல்லுவான்னு தான் நான் பாக்குறேன். வலிகாமம் என்ற ஊர். அப்ப அங்க அண்ணாண்ட மகனை சொன்னேன், இங்க வந்து மயூரனை சொல்றேன். சனம் தான் யோசிக்கணும் யாருக்கு வாக்கு போடுறன்றது. நான் என்னன்னு சொல்றது?
இல்ல டாக்டர் மன்னிக்கணும், நீங்கள் நடந்து முடிந்தது அப்புறம் இதுக்குரிய அறிக்கையை விடுங்க. அவர் என்னத்துக்கு யூடியூப் பஸ் கூப்பிடுறாருன்னு தெரியல தானே.
ஓ இல்ல, என்னதுக்கு எனக்கும் தெரியாது. ஆனால் அவன் போடட்டும், அவன் போடுற விஷயங்கள் சரியா இருந்தா நான் திருப்பி கொள்வேன்.
நீங்கள் முடிஞ்ச அப்புறம்
பிள்ளையா அவதூறு பரப்பினா டிஃபர்மேஷன் கேஸ் போடுவேன்.
யூடியூபர்ஸுக்கு அழைப்புகள் வந்து வேற வேற கட்சியிலும் வருது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான். ஏன்னா யூடியூபர்ஸ் மரியாதை இல்லாம அதான்
இல்ல, அவன் உங்களாலும் உங்களை இலக்காரமா பார்த்தது. ஒரு போனையும் தூக்கினவன் இதையும் தூக்கினவன் என்று சொல்லி இலக்காரமா தான் பார்த்தது. நான் முதல் நாள்ல இருந்து ஒரு நான் எனக்கு கஷ்டப்பட்ட காலத்துல நான் ஹட்டன்ல படிப்பிக்கப்போ 1500 ரூபா சம்பளம் ஒரு மாதத்துல படிச்சிருக்கேன். அந்த ஃபர்ஸ்ட் மாத சம்பளம் 1500 ரூபா. அதே ஹட்டன்ல நான் 1,75,000 ரூபா நான் கேம்பஸ் வரைக்கும் உழைச்சிருக்கேன். ஒரு மாத சம்பளத்துல பல்சர் 200 வேண்டினாங்க. ஏனென்றால் எனக்கு இந்த கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வார எல்லாருமே எனக்கு தெரியும். சரி, நான் டென்டல் ஃபேக்கல்ட்டியில் படிக்கிறேன். நீங்களும் இந்த கஷ்டப்பட்டு போய் எடிட் பண்ணி இந்த மழை இந்த தண்ணி இதுல எல்லாம் இந்த கஷ்டம் என்ன தெரியும். வருவான் கிண்ணத்திலேருந்து வந்திருக்கான். இந்த மழைக்காலம் வந்து ஓடியாரான்னு சொன்னா எனக்கு தெரியும். நான் ஹட்டன்ல இருந்து நாவலப்பிட்டி கினிகத்தேன கம்போல அப்படியே ரங்கு இல்லைடாப்பா பாரு மழை தண்ணி வந்து அந்த சீட்டுக்கு இதுக்கு இடையில நிற்கும். நான் எல்லாம் அனுபவிச்சு வந்தாரப்போ நான் திடீர்னு காரில் பிறந்து வரவே இல்லை. உனக்கு தெரியும் வடிவா. அப்படி ஓடிக்க இவ்வளவு ஸ்பீட்டா அடிக்க இவ்வளவு நோவமாண்டு இந்த ஹெல்மெட்டை கொஞ்சம் தூக்கினா இதுக்குள்ள சும்மா அப்படி அம்பு குத்துற மாதிரி அடிபடும். உண்மையா இல்லையோ? அது அந்த குளிருக்குள்ள கையால நடிக்கணும்னு ஜோதி வரப்படுங்க. நீங்க கஷ்டப்பட உழைக்கிற எல்லாருமே எனக்கு தெரியும். கட்சிக்காரர் இப்பதான் உங்களை கூப்பிடுவீங்க. தச்சமே அங்க போயிருக்க மாறி போடுறாங்க, உங்களுக்கு கேஸை போட்டுருவாங்க. அவங்க சொல்றதை அப்படியே போடுங்க. அவங்க இல்லை அர்ச்சனா கட்டாண்டு போட்டு அப்படியே போடுங்க. தென்னை அடிக்கும் யோசிக்கிறீங்க.
Okay doctor,
அதுல
கொடிகாம சந்தையில பேர் ஆதரவு கிடைச்சது நாங்கள்
ஓ, இது எந்த பிறந்த இடம், எந்த இடம்
மக்களுக்கு என்ன சொல்லுங்க?
உண்மையாவே இப்ப நான் இதுல நிக்கிறேன்டா காரணம், உயிரோடு நிக்கிறேன்டா காரணம் கூட சாவச்சேரி தான். சாவச்சேரி மன்னார் இந்த ரெண்டு இடம் மறக்கக்கூடாது. மன்னார் நான் எப்ப போனாலும் என்ன தூக்கு தலையில வச்சிருக்கேன். ஏன்னா நான் போய்க்கலாம் அந்த மன்னார் என்ன கலர்னு எனக்கு தெரியாது. சாவச்சேரி 2018ஆம் ஆண்டு நான் 42வது ரேங்க் வரைக்குள்ளே நான் சாவச்சேரியை போட்டு வந்தேன். நான் NHSல கார்டியாலஜி யூனிட்ல நின்றுருக்கலாம். ஆனா விட்டுட்டு நான் சாவச்சேரி போட்டு வந்தேன். நான் ஏனென்றா எனக்கு என்னோட மாமாண்ட இடம் வந்து முக்கியமா இருந்தது. அங்கே கஷ்டப்பட்ட சனம் வரைக்குள்ள நாங்கள் அதை பார்க்கறத விட NHSல போய் பார்க்கறதுல பிரயோசனம் இல்லை. அங்க இப்போ 30 நாள் வேண்டாம், 2 நாள் மட்டும் வேலை வேணும், இப்போ 20 நாள் சம்பளம் எடுக்கலாம். ஆனா இங்க 30 நாள் 30 நாளே நிற்கணும். சனத்துக்கு தெரியும் அர்ச்சனா டாக்டர் ஹாஸ்பிட்டல் நிற்கிறாரா இல்லையாண்டு. நான் இங்க வந்து கஷ்டப்பட இந்த குவார்டர்ஸ்ல தனியாக 2.5 வருஷத்துல பிள்ளைய வளர்த்துருக்கிறேன். இந்த சனம் படுற கஷ்டம் எனக்கு தெரியும். அப்போ நான் நாளைக்கு india ஆனாலும் முதலாக கை வைக்கிற ஹாஸ்பிட்டல் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலாக தான் இருக்கும். அது உரிமையோட கை வைப்பேன். அங்க இருக்கிற ஒருத்தரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். அங்க போய் வடிவா பிரச்சனை இல்லாத எனக்கு தெரியும் என்ன பிரச்சனை சரிங்களா, நாங்க படிக்க தேவையில்லை. அங்க டிவியா இருக்கட்டும், யாராவது ஹெல்ப் பண்ணினா ஹெல்ப் பண்ணட்டும், அல்லது வேற ஒரு பணி ஹெல்ப் பண்ணினா முதலாவது க்ளீன் பண்ணி எடுக்கிற ஹாஸ்பிட்டல். மதில்ல இருந்து சர்ஜிக்கல் தியேட்டர்ல இருந்து அங்க இருக்கிற ஜெனரல் வார்டுல இருந்து பீடியாட்ரிக் வார்டுல இருந்து ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல கை வைக்கிற முதலாவது அதுல தான். சரிதான்? ரைட்.
டாக்டர் என்னண்டா, உங்களோட வந்து நீங்க உங்களை நம்பி நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி வந்து உங்களுக்கு பின்னால வராங்க.
ஆமா,
அதே மாதிரி தான் மற்ற மற்ற உங்களோட இருக்கிற உறுப்பினர்களோடையும் சில சக வேட்பாளரையும் போறாங்க.
மீடியாவா யோசிக்கணும், யூடியூபரா யோசிக்க வேண்டாம்.
Yes, okay okay sir, okay sorry. அப்போ அப்படி போகும்போது சில டைமில் இப்போ சில பேர் இப்போ நானோ இல்லை இன்னும் ஒரு ஆளோ மயரனோட பேட்டி எடுத்தாலோ அல்லது இன்னும் சக வேட்பாளரோட பேட்டி எடுத்தாலோ சில நேரம் அதில் சொல்லுகிறார்கள் என்னன்னு சொன்னால், கவனமாயிடு, இன்றைக்கு வந்த கொமெண்ட்ஸை சொல்கிறேன், கவனமாயிடு, அடுத்த விட நீ தான் டாக்டரால் விரட்டப்படுவாய் அப்படி என்ற ஒரு
அண்ணா இப்ப என்னால விலத்தப்பட்ட இது வரைக்கும் ஒரு ஆள் பிள்ளை செய்யாதாக்க சொல்லுங்க. தம்பிராசாவே வந்து எனக்கு வழக்கு விளைக்கு நான் எனக்கு விளங்கிது. இப்ப நான் சொல்ல இல்லை ஒரு வயசு போன ஒரு ஆள் அப்படி இப்படி எல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா கடைசியா தனியே தண்டை ப்ரொஃபைல்ல என்னையும் தங்கச்சியையும் சேர்த்து கள்ளம் கள்ளம் ரெண்டு எழுத தொடங்கின தம்பிராசா. அதுக்கு பிறகு இந்த ஹாஸ்பிட்டல்ல கையொத்தி வழக்குல திரும்பி போனேன். நான் யாரையுமே எடுத்த வீட்டுக்கு படாருன்னு துரோகின்னு சொல்லி நான் பேசுறேன். சும்மா உங்களுக்கு பவுடிக்கு சொல்லிட்டேன் துரோகியாண்டு. ஆனா நான் வடிவ ஒரு ஆளை பற்றி சொல்றேன்டானா வடிவ யோசிச்சு தான் சொல்றேன். எல்லா பக்கத்தாலும் அலசி ஆராய்ஞ்சு சொல்றேன். இந்த வரைக்கும் சொன்ன ஒன்றும் பிழை இல்லை. நீங்களும் அண்ணன் ஒரு கெட்ட பேர் எடுக்கக்கூடாது சமூகத்துக்கு. எந்த கதையும் கேட்கணும், இன்னொரு எம்பியின் கதையும் கேட்கணும். இந்த எம்பி இப்படி சொல்றாங்க. ஆனா சார்பா எழுத போய்க்கலாம் பிரச்சனை இல்லை. தலையங்க சரியா முக்கியமா இருக்கணும். அர்ச்சுனா என்ற கள்ளன் என்று ஆரம்பிக்க சனம் உங்களுக்கு அடிக்கும். வைத்தியர் அர்ச்சுனான்னு எழுதிக்கல உங்களுக்கு சனம் வடிவ பார்க்கும். இதே மாதிரி டாக்டர் சேவானந்த ஐயாண்டு நீங்க மரியாதை எழுதினீங்கன்னா சனம் உங்களை பாதுகாக்கும். எங்களுடைய மதிப்புக்குரிய கனவான் டக்ளஸ் தேவானந்த அடி விழும். அது உங்களுக்கே வடிவா தெரியும். அப்படி தலையங்கங்கள் சரியான முக்கியம். உள்ளுக்க கவர்றதுக்கு எஸ் உள்ளுக்க நான் அவங்களுக்கு தானே சொல்றேன், டக்ளஸ் தேவானந்த ஐயா கொண்டு சொல்லுவேன். கவர்ற தலையங்கங்கள் இடைக்குள்ள கண்டென்ட் வேறையா இருக்கக்கூடாது, தலையங்கம் வேறையா இருக்கக்கூடாது. இந்த காமன் ஒப்பீனியன் தான்.
சார் என்ன ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு சார். நீங்கள் எங்களுடைய மீடியாவுடைய சில சில இதுகளை வந்து நீங்கள் பகிர்றீங்க உங்களுடைய முகப்புத்தகத்திலும் சரி, அது என்ன கேட்டகரியில பதிவுறீங்க? ஏன்னா ஒரு சில பேருடைய இதைத்தான் நீங்கள் பதிவிடுவீங்க. உங்களுக்கு உங்களோட கணவர் பயணிக்கினர் இல்லை, நான் எனக்காக மட்டும் கேட்டு
உங்கள்டையும் பதிவிட்டு நான் சொல்றேன். நீங்க அனுப்ப
எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நான் ஷேர்
இல்ல
எனக்கு வாட்ஸ்அப்ல வாரது
பண்றேன்.
இல்ல, அதுல எனக்கு இப்ப எனக்கு நேரடியா 2-3 பேர் கேட்ட கேள்வி டாக்டர், உங்களுடைய ஒரு சில பேருடைய தான் டாக்டர் எல்லாரும் இவங்க அப்படி இருக்கிறாங்க.
அவங்களோட ரிக்வெஸ்ட் வர சில மேல வரும். இல்ல இல்ல, அம்மா இந்த தாயாரி அப்படி இல்லை,
அது சம்பந்தமா ஒரு இது நீங்கள்
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அப்படி இந்த தாயாரி அப்படி இல்லை.
அவைக்கு இல்ல இல்ல அவை
அம்பிட்ட முழுக்க சில பேர் நேற்று யாரோ 12 மணிக்கு அண்ணா போட்டு விடுங்க யாரோ ஓட யாரோ ஒரு மணிக்கு எழும்பி இதை போட்டு விட்டு தான் படுத்தேன் நான்.
12:30க்கு போட்டது. நான் இரவு உங்களுக்கு அப்பாண்ட வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்.
யாரோ தெரியாத அண்ணா இதை போடுங்க நான் ஒன்று வந்துருந்து பார்த்து சில இதை நான் திரும்ப திரும்ப ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஓ, எனக்கு இந்த இது என்ன ஞாபகம் இல்லை. ராசா ஜோதிச்சு பேர் இதுலயே இத்தனை யூடியூபர்ஸ் இருக்கிறீங்களாப்பா. இப்ப எனக்கு வேண்ட வேண்ட முகம் எல்லாம் பாடும், உங்களோட முகம் எல்லாம் பாடும், உங்களோட லோகோ அந்த ஆன் வேர்ல்ட் tamil எல்லாம் பாடும். என்ன எழுதுறான்னா பரவாயில்ல, அப்படியே மாத்தி அப்படியே தூக்கி இங்க போட்டு விடுறது ஃபேஸ்புக்கில். அதால உங்களுக்கு ஒரு லாபம், எனக்கு அதால இன்னும் லாபம் பெற போகுது, ஒரு லாபம் பெற போகுது. அதால நீங்க டெவலப் ஆவீர்களாப்பா, நீங்க டெவலப் ஆகினா நான் நாளைக்கு இல்லாட்டும் உங்களுக்கு ஒரு நன்றி உரை இருக்கும். ஆ ரைட், அர்ச்சுனானா எங்களுக்கு இவ்வளவு தூக்கி விட்டார் ஒரு நன்றி உரை இருக்கும்.
கட்டாயம் இருப்போம் நாங்கள்.
நான் உங்களுக்கு ஏதாவது கூட செஞ்சிருந்தா அதை எழுது, அர்ச்சுனான்னா இப்படி செஞ்சுட்டாருன்னா அதை என்ன ஷேர் பண்றேன். அதான் இந்த படம் இந்த ஃபேஸ்புக்கில் வடிவேல் இந்த மீன் கொண்டு அடிச்சு போட்டாங்க.
ஆ ஆ
இப்ப நினைச்சாலும் பயங்கர சிரிப்பாரு.
பாத்துனாங்களோ?
ஒவ்வொரு நாளும் இந்த மிஸ்டர் ஜப்பனீஸ்ல போய் போய் பாக்குறது டீசெண்டா எடுத்து தந்தே. அப்புறம் அதில் போட எங்கட ஃபேஸ்புக்கில் போட போட்டு அது வந்து மீடியா மார்க்கெட்டிங்ல இருக்க தயவு செஞ்சு ஏதாவது ஒரு கோர்ஸ், ஒரு கோர்ஸ் ஒன்று படிங்களா?
இல்ல, அதை ஓட்டாலும் பார்த்து பார்த்து சிரிக்கலாம்.
இல்லை மீடியா மார்க்கெட்டிங்ல பிராண்டிங், ரீபிராண்டிங் எல்லாம் இருக்கு. நான் மீடியா ஏஜென்சி மாஸ்டர் செய்கிறேன். அதில் பிராண்டிங் செய்யல அதை கரெக்ட் அசசினேஷன் ஒரு பாடம் ஒன்று இருக்காது. அதை ஒரு ஆள் அசசினேட் பண்ணினா எழும்பக்கூடாது. அந்த சாதுவா வாழ அடிச்சுட்டு ஓடுறது இதாக இருக்கக்கூடாது. கரெக்ட் அசசினேஷன் சொல்றது இந்த டாக்டர்ன்றது கெட்டவரன் ஒரு நீ யூடியூப்ல கெட்டவன் அடிச்சா அதுக்கப்புறம் அவர் எழும்பவே கூடாது. அப்படிதான் அடிக்கணும். இப்ப எல்லாரும் மட்டும் காலில் உழக்கிறது, வாலில் உழக்கிறது, அது வந்து பாம்புடா காலில் உழக்கினா எழும்பிருந்து அடிக்கும். ஜிஎல் தர்ஷன் போன உடனே வைத்தியர் ஓடினார் என்று அப்படி எல்லாம் அப்ப வந்து நான் இந்த அப்லோட் பண்ண அப்படி இல்லாத தானே நான் எடுத்த வீடியோக்களை.
அது விளக்கம் இல்லாம போடுறாங்க.
ஓ, அப்ப அதுக்காக தானே தான் இப்போ கவலை என்னண்டா, ஜிஎல் தர்ஷன் இப்ப பேரையும் கெடுத்து எல்லாத்தையும் கெடுத்து நாளைக்கு அவங்களோட சப்ஸ்கிரைபர் அப்படி இருந்தாலும் சனம் ஜிஎல் தர்ஷன்ன்றது காசு வேண்டி கொண்டாங்க. உங்களோட இது மட்டும் சரியான முக்கியம். நீங்க ஃபேஸோட தானே எல்லாம் செய்றீங்களா ப்ரோ? நீ சரியா இப்படி ஒரு யூடியூபர் இருந்தான் இது ஒன்று இருக்கணும், இப்படி ஒரு மீடியாக்காரன் இருந்தான் இருக்கணும். இப்ப சிவராம பாருங்க, எல்லாரையும் பாருங்க, இப்ப அங்க சுட்டுக்கொலை செய்யப்பட்ட எல்லா மீடியா பாருங்க, செத்தாலும் பரவாயில்ல நான் உண்மையை தான் எழுதுன்னு எழுதுறாங்க. நீங்களும் அதை பழகணும். முடிஞ்சா மீடியா மார்க்கெட்டிங் படிங்க, மற்றது ஒரு பிஎஸ்சியோ டிப்ளமாவோ படி. அப்படியும் இல்லைன்னு சொன்னா யூடியூப்ல கோர்ஸ் இருக்கு, அதை எடுத்து பாரு. வேற ஒரு தமிழடியான் போட்டிருக்கான், ஒரு இன்டர்வியூ எப்படி எடுக்கணும் ஃபர்ஸ்ட் அது எங்களுக்கும் படிப்பிக்கிறோம் என்றால் எங்களுக்கும் அதை படிப்பிக்கிறோம். இப்போ ஒரு பேஷனை கண்ட உடனே அவங்களுக்கு கேன்சர் ஆமா அப்படி நேரம் கேட்கக்கூடாது. அம்மா இங்க இருந்து வாரீங்க, எத்தனை பிள்ளைகள் அப்படி ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி போய் அது கடைசியாக சொல்லுவோம், அம்மா ஒரு கட்டி ஒன்று இருக்குது, இதுல சில நேரங்கள் ஏதாவது பிரச்சனையா இருக்கும், நாங்கள் டெஸ்ட் பண்ணி.